ஓசூர் மலர் சந்தையில் பூக்கள் வரத்து அதிகரித்துள்ளதால் விலை வீழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையம் எதிரில் உள்ள புகழ்பெற்ற மலர் சந்தையில் இன்று பூக்கள் வரத்து அதிகரித்துள்ளதால் விலை சற்று குறைந்துள்ளது. இந்த மலர் சந்தைக்கு திருவண்ணாமலை வேலூர் மதுரை சேலம் கிருஷ்ணகிரி அஞ்செட்டி சூளகிரி பாகலூர் பேரிகை ராயக்கோட்டை தளி அத்திப்பள்ளி சந்தாபுரம் ஆனைக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து சாமந்தி மல்லி பட்டன் ரோஸ் வெள்ளை ரோஸ் ஜெர்பரா செண்டு மல்லி குண்டு மல்லி சம்பங்கி உள்ளிட்ட பல்வேறு ரக பூக்கள் இந்த மலர் சந்தைக்கு வருகின்றது. இங்கு சுமார் ஆறு டன் முதல் பத்து டன் வரை பூக்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்றனர். இங்கிருந்து கர்நாடகா ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் விசேஷ நாட்கள் எதுவும் இல்லாததால் பூக்கள் விலை குறைந்துள்ளது எனவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். குண்டுமல்லி நானூறு ரூபாயும் கனகாம்பரம் முன்னூற்றி ஐம்பது ரூபாயும் ரெட் ரோஸ் முப்பது முதல் நாற்பது ரூபாய் செண்டு மல்லி இருபது ரூபாய் என பூக்களின் விலை குறைந்துள்ளது. பொதுமக்கள் அரை கிலோ கால் கிலோ வாங்குபவர்கள் ஒரு கிலோ இரண்டு கிலோ பூக்களை ஆர்வமுடன் வாங்கிச் செல்கின்றனர். இந்த மலர் சந்தையில் இறுதியாக இரவு ஏழு மணிக்கு மேல் சென்ட் கம்பெனிக்கு குண்டுமல்லி பூக்கள் ரூபாய் இருநூத்தி ஐம்பத்திலிருந்து இருநூத்தி ஐம்பதிலிருந்து முந்நூறு ரூபாய் வரை வழங்கப்பட்டு விடுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.